உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றவை தள்ளினும் தள்ளாமை நீத்து.
அனைவருக்கும் ஶ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள். இப்பதிவில் நாம் காண இருப்பது சனி பகவானின் பரிகார தலங்களில் ஒன்றான திருக்கொள்ளிக்காடு பொங்கு சனீஸ்வரர் ஆலயம். இவ்வாலயம் திருவாரூரிலிருந்து திருத்துறைப்பூண்டி செல்லும் வழியில் கச்சனம் என்ற ஊர் 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அங்கிருந்து மேற்கே 8 கிலோமீட்டர் தூரத்தில் திருக்கொள்ளிக்காடு பொங்கு சனீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. கொள்ளி என்றால் நெருப்பு. அக்னி வழிபட்ட தலமாதலினால் கொள்ளிக்காடு என்று பெயர் பெற்றது. இத்தல தேவாரத்தில் இறைவன் யானையை உரித்த செயல் குறிப்பிடப்படுவதால் மக்கள் ஒரு காலத்தில் கரியுரித்த நாயனார் கோயில் என்றும் அழைத்து வந்ததாக தெரிகிறது. சனி பகவான் பாராபட்சம் பார்க்காதவர். நாம் செய்யும் தவறுகளுக்கு தகுந்தபடி தண்டனை கொடுப்பவர். அதேபோல் ஒருவர் பிறந்த நேரத்தின்படி சனி பகவான் நன்மை செய்வதாக அமைந்திருந்தால் அவர்களுக்கு அளவற்ற நன்மைகளையும் சிறந்த முன்னேற்றத்தையும் அளிப்பவர் சனி பகவானே. ஆனால் தேவர் முதல் மனிதர் வரை சனி பகவான் செய்யும் நன்மைகளைக் கண்டு சந்தோஷப்படாமல் அவர் செய்யும் தீய பலன்களை பற்றி மட்டுமே நினைத்து பயப்படுவார்கள். இதனால் மனம் வருந்திய சனி பகவான் வசிஷ்ட முனிவரின் யோசனைப்படி அக்னிவனம் என்னும் இத்தலத்தில் வந்து கடுந்தவம் புரிந்தார். இவரது தவத்தில் மகிழ்ந்த ஈசன் அக்னி உருவில் தரிசனம் தந்து சனியை பொங்கு சனியாக மாற்றினார். இத்துடன் இத்தலம் வந்து தன்னையும் பொங்கு சனியையும் வழிபடுவோருக்கு சனி சம்பந்தப்பட்ட தோஷங்கள் விலகும் என அருள் புரிந்தார். சிவன் அருளின்படி சனி பகவான் இத்தலத்தில் குபேர மூலையில் இருந்து தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு செல்வங்களை வழங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கையை தருகிறார். நள சக்கரவர்த்தி தனக்கு சனிதோஷம் ஏற்பட்ட காரணத்தினால் நாடு, நகரம், மனைவி, மக்களை பிரிந்து மிகவும் துன்பத்திற்கு ஆளானார். சனிதோஷம் விலகிய பின் இத்தலம் வந்து பொங்கு சனியை வணங்கி நலமடைந்ததாக வரலாறு கூறுகிறது. இத்தலத்தின் சிறப்பு: அக்னி பகவான் தன் சாபம் நீங்க இத்தலத்து ஈசனை வணங்கியதால் இறைவன் அக்னீஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். மகாலட்சுமி சன்னதிக்கு அருகில் சனி பகவான் சன்னதி அமைந்திருப்பது இத்தலத்தின் சிறப்பு. இத்தலத்திற்கு வன்னி, ஊமத்தை, கொன்றை என 3 தல விருட்சங்கள் உள்ளன. இதில் வன்னி மரம் குபேர செல்வத்தையும், ஊமத்தை மனக்கவலையையும், கொன்றை குடும்ப ஒற்றுமையையும் தருகிறது. பொதுவாக அனைத்து கோயில்களிலும் நவகிரகங்கள் ஒன்றையொன்று பார்க்காமல் அமைந்திருக்கும். ஆனால் இத்தலத்தில் நவகிரகங்கள் பாவடிவில் அமைந்திருப்பது சிறப்பு. நாம் செய்யக்கூடிய பாவங்கள் அனைத்தையும் இத்தல இறைவன் அழித்து விடுவதால் பாவங்களுக்கு தண்டனை அளிக்கும் வேலை இத்தலத்து நவகிரகங்களுக்கு கிடையாது. எனவே மாறுபட்ட குணத்தை விட்டு அனைத்து நவகிரகங்களும் பாவடிவில் அமைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இங்குள்ள சனி பகவான் உழைப்பின் பெருமையை உணர்த்தும் வகையில் கலப்பையை ஏந்திய நிலையில் அருள் பாலிக்கிறார். இவரை சனிக்கிழமைகளில் மட்டுமன்றி அனைத்து கிழமைகளிலும் வன்னி இலைகளால் அர்ச்சனை செய்தால் சிறந்த பலன்கள் கிடைக்கும். நவகிரக மண்டலத்தில் சனியின் திசை மேற்கு. அதேபோல் இத்தலம் மேற்கு பார்த்து அமைந்துள்ளது. சனி சம்பந்தப்பட்ட தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இங்கு வந்து அக்னீஸ்வரரை வழிபாடு செய்து சனி பகவானை வழிபட்டால் தோஷம் நீங்கும் என்பது ஐதீகம். மேலும் சோழ மன்னன் ஒருவனுக்கு சனி தோஷம் விலகிய தலமாகும். மூலவர் சிவலிங்க திருமேனி. அக்னி வழிபட்டதால் திருமேனி சற்று சிவந்திருக்கும். வாசகர்களே, எந்திரங்கள், ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் தொடர்பான உங்கள் கேள்விகளுக்கு எங்களை தொடர்பு கொண்டு கட்டண சேவை பெறலாம். மேலும் தினசரி பஞ்சாங்க பலன்களை அறிய எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களிடம் ஜோதிட மருத்துவ சேவையும் உண்டு. நன்றி, வணக்கம், சுபம்.